முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் கொலை வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருந்த பேரறிவாளன், சாந்தன், முருகன் உள்ளிட்டோரின் உயிரை காப்பாற்றக் கோரி தமிழ்நாட்டின் பல இடங்களில் பல கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள் சார்பாக தொடர்ந்து பல போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. பேரறிவாளன், சாந்தன், முருகன் ஆகிய மூவரும் ஜனாதிபதியிடம் அளித்திருந்த கருணை மனு நிராகரிக்கப்பட்டு செப்டம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று தூக்கிலிடுவது என்று முடிவானது. இந்த தூக்கு தண்டனையை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பல அரசியல் கட்சிகளாலும் அமைப்புகளாலும் மாநிலம் தழுவிய போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அந்த வகையில் இருபத்தி ஆறு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று காஞ்சிபுரத்தில் நடந்த மனித சங்கிலி போராட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்றனர். அவர்களில் இருபத்தி ஓரு வயது செங்கொடியும் ஒருவர். இவர் காஞ்சிபுரம் ஓரிக்கை பகுதியைச் சேர்ந்த பரசுராமன் என்பவரின் மகள். காஞ்சிபுரம் மக்கள் மன்றம் என்ற அமைப்பில் இணைந்து பல்வேறு சமூக பணிகளை ஈடுபட்டு வந்தார். மிகுந்த உணர்வெழுச்சியோடு போராட்டத்தில் கலந்து கொண்ட செங்கொடிக்கு எப்பாடுபட்டாவது மூன்று பேரின் உயிரை காக்க வேண்டும் என்னும் அந்த உணர்வு உந்தி தள்ளியது.